Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Delight Diaries. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கு ஈஸியாக அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய breakfast recipe ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம லேசியாக இருக்கும்போது கொஞ்சம் ஹொட்டாக வாய்க்கு ருசியாக சாப்பிடணும் போல இருக்கும். ஆனால் எனி டைம் வந்துட்டு கடையிலையும் வாங்கி சாப்பிட முடியாது. ஸோ வீட்டிலேயே ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாண்ட்விச் செய்கிறதுக்காக சாப் பண்ண 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கேப்சிகம், ஒரு கேரட், கருவேப்பிலை, கார்லிக் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த வகையான மரக்கறிகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக சாண்ட்விச்சுக்கான ஃபில்லிங் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து அது சூடானதும் வெட்டி வைத்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். அது நல்லா சோட்டே பண்ணி எடுத்துக்கலாம். பிங்கிஷ் கலர் ஆனதும் கார்லிக், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பிறகு வெட்டி வைத்த கேப்சிகம், கரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக தூணா 2 எடுத்திருக்கிறேன். ஒரு 15 சாண்ட்விச் வாரத்துக்கான அளவில் நான் செஞ்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவை கூட்டி குறைத்து கொள்ளலாம். தூணாவை ஆட் பண்ணி நல்லா சின்ன சின்ன துண்டாகிற மாதிரி எடுத்து அதற்கு மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். பெப்பர் 1 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து எடுத்து நல்லா வதக்கி எடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணதுக்கு பிறகு சாண்ட்விச்சுக்கு தேவையான கியூக்கம்பர் மயோசாப் எடுத்திருக்கிறேன். மயோசாப் இல்லாதவங்க மயோனைஸ் அண்ட் கெச்சப்பை ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது கூட லெட்யூஸும் சேர்த்துக்கொள்ளலாம். வீடியோவில் காட்டுற மாதிரி செட் பண்ணிவிட்டு சாண்ட்விச் மேக்கரில் வைத்து எடுக்கும்போது நல்ல கிறிஸ்பியாக வரும். அதே போல் பேன்லையும் வைத்து கொஞ்சம் பட்டர் சேர்த்து டோஸ்ட் பண்ணியும் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர். அஸ்ஸலாமு அலைக்கும்.